தமிழக dgp போட்ட திடீர் மீட்டிங், அலறும் ரவுடிகள். தமிழக dgp Shankar Jiwal railway dgp வன்னிய பெருமாளோடு சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார். இருவரும் தொடர்ந்து ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாகவே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பணிக்கு செல்லும் பெண்கள், பள்ளியில் படிக்கும் பெண்கள், கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு தொடர்ந்து சிறுமிகள் முதல் மூதாட்டி வரை பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள், பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக தொடர்ந்து எதிர்க்கட்சிகளும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில்தான் தமிழக dgp shankar jiwal தற்போது ரயில்வே dgp வன்னிய பெருமாளோடு சந்திப்பில் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக வேலூரில் ஓடும் ரயிலில் நான்கு மாத கர்ப்பிணி பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு ஓடும் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அந்த பெண் தற்போது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டதால் பலத்த காயமடைந்து அவருடைய நான்கு மாத சிசு வயிற்றிலேயே உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அந்த பெண்ணிற்கு தலையில் பலத்த காயமும் கை கால் முட்டிகளிலும் பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தினுடைய அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு முன்பாகவே சென்னை பழவந்தாங்கலில் பெண் காவல் அதிகாரி ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்கப்பட்டு அவருடைய கழுத்தில் இருந்த ஒன்றரை பவுன் சங்கிலியானது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. பெண் காவல் அதிகாரி தன்னுடைய பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது, அதாவது சென்னை எழும்பூரிலிருந்து பழவந்தாங்கலுக்கு சென்னை எலக்ட்ரிக் ரயிலில் அவர் பயணம் செய்திருக்கிறார். அப்போதுதான் பழவந்தாங்கலிருந்து பிளாட்ஃபார்மில் நடந்து சென்ற பொழுது இந்த ஒரு சம்பவமானது அரங்கேறியிருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்களும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ரயில் நிலையங்களிலும் ரயில்களிலும் பாதுகாப்பை அதிகப்படுத்தவும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. குறிப்பாக பெண்கள் கம்பார்ட்மெண்ட்டை கடைசியில் வைக்காமல் நடுவில் வைப்பது குறித்த ஆலோசனை, அதே போல ஒவ்வொரு லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டிலும் மகளிர் காவலர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், அதே போல இரவு நேரங்களில் ரோந்து பணிகளில் காவலர்களை அதிகப்படுத்துதல் அப்படின்னு நிறைய பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இது தொடர்பான குற்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்கும் வண்ணம் தற்பொழுது தமிழக dgp மற்றும் ரயில்வே dgp இருவரும் சந்தித்து பேசி வருகின்றனர். இது தொடர்பாக வேறு ஏதேனும் புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.